வணக்கம். இன்னைக்கு வீடியோல அறுபத்தி எட்டு வருஷத்துக்கு பிறகு ஒரு அற்புதமான யோகம், அதுவும் ஒரு யோகம் அல்ல, இரண்டு அல்ல, முத்தான மூன்று யோகங்கள் ஒரே நாள்ல வருது. இந்த யோகங்கள் உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முக்கியமான சிக்கல்களை முழுவதும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகங்கள். இந்த யோகங்கள் என்னைக்கு, அன்னைக்கு என்ன வழிபாடு செய்யணும், இது எந்த ராசிக்கு அப்படிங்கிறத நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. நீங்க இந்த வீடியோவை லைக் பண்ணும்போது யூடியூப் நிறைய நபர்களுக்கு போய் ரெக்கமெண்ட் பண்ணும். நீங்க நேரடியாக இந்த வீடியோவை ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் போன்ற சோசியல் மீடியாவிலேயோ அல்லது வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லயோ வைக்கணும்னு விரும்புனீங்கனாலும் வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டனை பிரஸ் பண்ணீங்கனாலே அதுல எல்லா ஆப்ஷனும் காமிக்கும். அது எல்லாத்துலயும் நீங்க ஷேர் பண்ணியும் சப்போர்ட் பண்ண முடியும். தனுசு ராசிக்கு தான் அறுபத்தி எட்டு வருடத்திற்கு பிறகு வரக்கூடிய இந்த அதி உன்னதமான யோகங்கள் நிறைந்த நாளை பத்தி பார்க்க போறோம். அதுல நம்ம என்ன செய்யணும்னு பார்க்க போறோம். தனுசு ராசியில நீங்க மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் அல்லது உத்திராட நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்திருந்தாலும் இது உங்களுக்கு முழுமையான பலனை தரும். இந்த யோகத்தில் பங்கு பெறுவது உங்கள் ராசிநாதனான குரு பகவான் தான். இப்பொழுது உங்கள் ராசிநாதன் குரு பகவான் ஏழாம் இடமான மிதுன ராசியில் புனர்பூச நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறார். புனர்பூச நட்சத்திரம் என்பதும் குருவின் நட்சத்திரமே. அப்ப குருவின் நட்சத்திரத்தில் குரு அமர்ந்து உங்க ராசியை பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானம், ஆசை நிறைவேறும் இடத்தையும் பார்க்கிறார். அப்ப லாபமும் உயரும், ஆசையும் நிறைவேறும். தன் நட்சத்திரத்திலேயே அமர்ந்து பார்க்கிறார். இன்னொன்னு, இங்கே குருவோடு சந்திரன் வந்து புனர்பூச நட்சத்திரத்திலேயே இணைவு பெறும் பொழுது குரு சந்திர யோகம் ஏற்படுகிறது. இந்த குரு சந்திர யோகம் என்பது குருவும் சந்திரனும் இணைந்தாலே தனுசு ராசிக்கு பெரிய அளவிலான வளர்ச்சியை தரும், வெற்றியை தரும். அதிலும் தேய்பிறை சந்திரன் தனுசு ராசிக்கு எப்பொழுதுமே சக்சஸை தரும். காரணம் என்ன அப்படின்னா, சந்திரன் தனுசு ராசிக்கு எட்டாம் அதிபதி. அப்படிப்பட்ட எட்டாம் அதிபதி தேய்பிறை நாளையில் உங்கள் ராசிநாதனோடு ராசிநாதன நட்சத்திரத்தில் இணைவது கெஜகேசரி யோகத்தையும் ஏற்படுத்துகிறது. அப்ப அன்றைய நாள்ல குரு சந்திர யோகமும் ஏற்படுது, அன்னைக்கு கெஜகேசரி யோகமும் ஏற்படுது. இன்னொன்னு, அன்னைக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானம், ஆசை நிறைவேறும் இடத்துல விசாக நட்சத்திரத்துல செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். இந்த விசாக நட்சத்திரம் என்பது குருவின் நட்சத்திரம். குருவின் நட்சத்திரத்தில் செவ்வாய் அமர்ந்திருந்தால் அதற்கு பெயர் குரு மங்கள யோகம். ஆனா இந்த நாள்ல குருமங்கள யோகத்திற்கு மேல குரு தன் நட்சத்திரத்தில் அமர்ந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான துலாம் ராசியில் இருக்கும் விசாக நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கும் செவ்வாயை பார்க்கிறார். விசாக நட்சத்திரம் குருவின் நட்சத்திரம். குரு தன் நட்சத்திரத்தில் அமர்ந்து தன் நட்சத்திரத்தையும் தன் நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கும் செவ்வாயையும் பார்க்கிறார். அப்ப இதற்கு பெயர் மகா குருமங்கள யோகம். ஒரே நாள்ல குருச்சந்திர யோகம், கெஜகேசரி யோகம், மகா குருமங்கள யோகம் மூன்றும் வருது. இது தனுசு ராசிக்கு எண்ணற்ற மாற்றத்தையும் ஏராளமான வெற்றிகளை தரும். முதல்ல இது கடனை முழுவதும் தீர்க்கும். தொழில் வியாபாரத்துல கடன் ஆயிடுச்சு, பர்சனல் லோன்ல கடன், ஹவுசிங் லோன்ல கடன், தொழில் வியாபாரத்துல வளர்ச்சி இல்ல, பணம் முடங்கியிருக்கு, அதனால என்னால லோனை கட்ட முடியல, வேலையில சம்பள உயர்வு பதவி உயர்வு இல்ல, நான் குடியிருக்கிற வீடு என்னுடைய மாதாந்திர செலவு எல்லாம் உயர்ந்துருச்சு, அதனால கடன் முழுசா என்னால கட்ட முடியாம தத்தளிக்கிறேன்னு வேலைக்கு போறவங்க சொல்றீங்களா? உங்களுக்கான கடனை தீர்ப்பதற்கும் கடனை தீர்ப்பதற்கான வழியையும் இன்கம் சோர்ஸையும் அடிஷ்னல் இன்கம்கிற்கான வழியையும் பினான்சியல் சோர்ஸை இன்க்ரீஸ் பண்ணுவதற்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸையும் கண்டிப்பாக இந்த அற்புத யோக காலங்கள் உங்களுக்கு தரும். ஜூபிட்டரோட டிரான்சிட்டும் சரி, ஜூபிட்டரோட மூமெண்ட்டும் எப்பவுமே தனுசு ராசிக்கு பெரிய அளவிலான பலனை தரும். பொதுவாகவே பனிரெண்டு ராசிக்குமே இந்த குருவின் நகர்வுகளும் குருவின் சஞ்சாரமும் அறுபது சதவிகித வெற்றியை தந்துடும். மீதி கிரகங்கள் எல்லாம் நாற்பது சதவீத வெற்றியை தான் தரும். தனுசு ராசிக்கு எழுபத்தி ஐந்து சதவீத வெற்றியை குருவினால் பெற முடியும். அப்ப குருவின் மூமெண்ட்டும் குருவினால் ஏற்படும் இந்த அதி உன்னதமான இந்த யோகங்கள் அனைத்துமே தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களின் கடன் கட்டாயம் தீர்வதற்கான வழியை காண்பிக்கும். அடுத்தது பண வரவில் இருந்த சிக்கல், பொருளாதார சிக்கல். நீங்க பணம் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்தோம், ரிலேட்டிவ்க்கு கொடுத்தோம், அல்லது எம்எல்எம்ல சிட்டு கம்பெனில பிரைவேட் பினான்ஸ்ல எல்லாம் கவர்ச்சிகரமான திட்டத்தை நினைச்சு போட்டோம், பணம் வரல, ஃபாரெக்ஸ்னாங்க, கிரிப்டோ கரன்சினாங்க, அல்லது ஷேர் ட்ரேடிங்னாங்க, அது அங்கீகரிக்கப்படாத பல இடத்துல போய் பணத்தை போட வச்சுட்டாங்க, அதனால இன்னைக்கு நான் சிக்கல்ல இருக்கேன், என்னோட பத்திரத்தை வச்சு பணம் கொடுத்தேன், அல்லது என் பத்திரத்தையே நான் கொடுத்தேன், அல்லது நகையை வச்சு பணம் கொடுத்தேன், நகையை கொடுத்தேன், இன்னைக்கு நான் நடுத்தருவுல நிக்கிறேன், எனக்கு யாரும் உதவி செய்யல, என்கிட்ட வாங்கினவங்க திருப்பி கொடுக்கல, என்னை ஏமாத்த பாக்குறாங்கன்னா கடவுள் நியாயம் கேட்கும் நாள் தான் இந்த அக்டோபர் பதிமூணாம் தேதி திங்கட்கிழமை. ஏன்னா அக்டோபர் பதிமூணாம் தேதி அன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு தொடங்குது. தேய்பிறை அஷ்டமி என்பதே கடவுளிடம் உங்களோட வேதனையும் மனக்குமுறலையும் நியாயம் கேட்பதற்கான வழியையும் காண்பிக்கும் நாள். அப்ப நீங்க ஏமாந்துட்டீங்க, நீங்க பண சிக்கல்ல சிக்கிட்டீங்க, மோசடியில சிக்கிட்டீங்க, நயவஞ்சக நபர்களால் நீங்கள் வஞ்சிக்கப்பட்டீர்கள், துன்புறுத்தப்பட்டீர்கள், அவமானப்படுத்தப்பட்டீர்கள், அல்லது வேதனைப்படுத்தப்பட்டீர்களா, நீங்க எல்லாம் இந்த நாளில் செய்யும் வழிபாடும் பிரார்த்தனையும் இறைவன் உங்களுக்காக நியாயம் கேட்பார். யாரை எப்படி மனசு மாத்துவார், எப்படி அவர்களுக்கு உணர்த்துவார் அப்படின்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் உறுதியாக உங்களுக்கான நியாயமும் நிவாரணமும் கிடைக்கும் ஒரு அற்புதம் இந்த அக்டோபர் பதிமூணாம் தேதி திங்கட்கிழமையும் தேய்பிறை அஷ்டமியும் வரும் நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாடு உங்களுக்கான கடனையும் பணம் சார்ந்த, சொத்து சார்ந்த, இடம் சார்ந்த, பொருள் சார்ந்த சிக்கலையும் சரி செய்யும். தொழில் வியாபாரத்துல மந்தமா இருக்கும் அப்படின்னா அந்த தொழில் வியாபாரத்தில் பெரிய வளர்ச்சி பெறும். நிறைய வாடிக்கையாளர்களை கவருவதற்கும் நிறைய வாடிக்கையாளர்கள் வருவதற்கும் வரா கடனின் அளவு குறைவதற்கும் இந்த நாள் பயன்படும். நவ கிரகங்களில் பரிபூரண சுப கிரகம் உங்கள் ராசிநாதன் குரு பகவான் தான்.
அதனாலதான் குரு பார்த்தால் கோடி புண்ணியம்னு சொல்றோம். அப்படிப்பட்ட குருவின் பார்வை உங்க ராசிக்கு இருக்கு. அவர் உங்கள் ராசிநாதன், நான்காம் இடத்திற்கு அதிபதி. வீடு, மனை, வண்டி, வாகனம் போன்றவற்றை குறிக்கக்கூடியவரும் உங்களுக்கு குரு பகவான் தான். ஏன்னா அவர் தான் நாலாம் அதிபதி. இன்னொன்னு பதினோராம் இடமான லாபஸ்தானம், ஆசை நிறைவேறும் இடத்திற்கு அதிபதி சுக்கிரன். சுக்கிரன்னா கடவுளில் தாய் மகாலட்சுமி. அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பதினாறு செல்வங்களையும் தன்னுள் வைத்திருக்கக்கூடிய தாய் மகாலட்சுமியின் வழிபாடு தனுசு ராசிக்கு பெரிய அளவிலான வளர்ச்சியை தரும். ஏன் அப்படின்னா ஆசை நிறைவேறும் இடத்திற்கு அதிபதி. அப்ப உங்களோட ஆசை புதிய வீடு கட்டுவது, கட்டிய வீட்டிலிருந்த சிக்கலை சரி செய்வது, கடனை நிவர்த்தி செய்வது, வண்டி வாகனம் வேணும், குழந்தை பாக்கியம் வேணும், அல்லது திருமணம் அமையல, ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு கட்டணும், இப்படி எந்த எண்ணமாக இருந்தாலும் எந்த ஆசையாக இருந்தாலும் உங்களுக்கு நிறைவேற்றி தருவதற்கு தாய் மகாலட்சுமியை நீங்கள் வழிபாடு செய்யணும். இப்பவே வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம், உங்களோட கோரிக்கையும் பதிவிட்டுட்டு ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிடுங்கள். உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரத்திற்கு அர்ச்சனை செய்யப்பட்டு அந்த வீடியோவும் இந்த சேனல்லையே நேரடி ஒளிபரப்பும் செய்யப்படும். அதை நீங்க பாக்குறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லைவ் வந்து நோட்டிபிகேஷன்ல காமிக்கு நீங்களே நேரடியாக இருந்த இடத்திலிருந்தே லட்சுமியை தரிசனம் செய்யலாம். உங்களோட கோரிக்கையும் உங்களோட பிரார்த்தனையும் லட்சுமியிடம் வைக்கலாம். இந்த அற்புதமான கஜகேசரி யோகமும் மகா குருமங்கள யோகமும் குருச்சந்திர யோகமும் நிறைந்த இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் கடவுளிடம் முறையிடுங்கள், கடவுளிடம் வழிபாடு செய்யுங்கள். அஷ்ட ஐஸ்வர்யமும் பதினாறு செல்வமும் லட்சுமியிடம் இருக்கு. அப்ப பணம் சார்ந்து, பொருளாதாரம் சார்ந்து, சொத்து சார்ந்து, இடம் சார்ந்து, வண்டி வாகனம் சார்ந்து, கடன் தீர்ப்பது சார்ந்து எந்த விதமான பிரச்சனையையும் நீங்கள் மகாலட்சுமியிடம் முறையிட வேண்டும். இந்த நாள்ல நீங்க மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ள மகாலட்சுமியின் ஆலயத்துல நீங்க ஆறு தேங்காய் அல்லது எட்டு தேங்காய் உடைத்து தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது கடன் தீரும், பொருளாதார சிக்கல் தீரும். நேரம் வந்து மதியம் ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணிக்குள்ள கட்டாயம் இருக்கணும். ஆலயம் மகாலட்சுமி ஆலயமாக இருக்கணும். அந்த ஆலயம் அன்னைக்கு திறந்திருக்கணும். மூடி இருக்கிற ஆலயத்துக்கு முன்னாடி தீபம் ஏற்றுவதோ விழுந்து நமஸ்காரம் செய்வதோ கூடாது. அப்ப கண்டிப்பாக உங்க ஊர்ல மகாலட்சுமி ஆலயம் இருக்கு, திறந்திருக்குன்னா அப்ப நீங்க ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணிக்குள்ள தேங்காய் தீபம் போடலாம். இந்த தீபத்தை வீட்டுல போடலாமா அல்லது வேறு ஆலயத்துல போடலாமான்னா இந்த பலன்களை இது தராது. இந்த நாளில் மகாலட்சுமி ஆலயத்தில் போடுவது விசேஷம். அதுதான் உங்களுக்கான பலனை தரும். அப்ப மகாலட்சுமி ஆலயம் எங்க ஊர்ல இல்ல, அல்லது அந்த நேரத்துல திறந்திருக்கல, அல்லது காலையில மட்டும் திறப்பாங்க, இல்ல வெள்ளிக்கிழமை மட்டும் பௌர்ணமியில மட்டும்தான் எங்க ஊர்ல திறப்பாங்கன்னா சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கக்கூடிய உலகின் முதல் அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் கருவறையில் ஒன்றாக காட்சி தரக்கூடிய அந்த ஆலயத்துல ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ள நீங்க தேங்காய் தீபம் போட்டு வழிபாடு செய்யலாம். கடன் தீர்வதற்காக ஆறு தேங்காயை உடைத்து பனிரெண்டு மூடியில நெய் விட்டு அந்த தேங்காய் மூடிகளை பச்சரிசியின் மீது வைத்து தீபமேற்றி வழிபாடு செய்யணும்.
நீங்க பணத்துல ஏமாந்துட்டீங்க, உங்களுக்கு பொருளாதார சிக்கல், பண வரவு உங்களுக்கு வரணும்னா எட்டு தேங்காய் உடைத்து அந்த பதினாறு முடியில் நெய் விட்டு பச்சரிசியின் மீது அந்த தேங்காய் முடியை வைத்து நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். நல்லா கேட்டுக்குங்க. நீங்க பணம் கொடுத்து ஏமாந்துருக்கீங்கன்னா எட்டு தேங்காய், நீங்க கடன் கட்டணும், நீங்க கடனை நிவர்த்தி செய்யணும்னா ஆறு தேங்காய் உடைத்து தீபமேற்றி வழிபாடு செய்யணும். இந்த நாள்ல இந்த அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல கடன் தீர்வதற்காகவும் பொருளாதார சிக்கல் சரியாவதற்காகவும் நீங்கள் ஏமாற்றத்திலிருந்து மோசடியிலிருந்து வெளியில் வருவதற்காகவும் உங்கள் தொழில் வியாபாரத்தில் அபரிமிதமான வளர்ச்சி ஏற்படவும் வரா கடன் குறைவதற்காகவும் நல்ல ஒரு வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்காகவும் உங்களுக்கான நிதி ஆதாரத்தை பெரிய அளவில் பெருக்குவதற்கும் வேலையில் சம்பள உயர்வு பதவி உயர்வு பெறுவதற்காகவும் எதிரிகளின் தொல்லை நீங்குவதற்காகவும் அன்னைக்கு அந்த உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல சிறப்பு யாகம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அந்த யாகத்தில் கலந்து கொள்ளும் நபர்களுக்கு தன ஆகர்ஷண எந்திரம், ஜன ஆகர்ஷண எந்திரம், சகலகாரிய சித்தி எந்திரமும் இலவசமாக வழங்கப்படும். அப்ப அந்த ஹோமத்தில் கலந்து கொள்ள முன்பதிவு செஞ்சுட்டு அதற்கான கட்டணத்தை செலுத்தி நீங்கள் பதிவு செய்து கொண்டால் ஹோமத்தில் அமர்ந்து கலந்து கொண்டு அந்த மூன்று எந்திரங்களையும் ஒன்றாக இணைத்து பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டு சக்தியூட்டப்பட்டு ஹோமத்தில் வைக்கப்பட்டு லக்ஷ்மியிடம் வைத்து பூஜிக்கப்பட்டு அந்த எந்திரமும் வழங்கப்படும். ஒருவேளை ஹோமத்தில் அமர்ந்து கலந்து கொள்ள முடியாதவர்கள் நேரில் வந்து அந்த எந்திரத்தை பெற்றுக்கொள்ளலாம். அல்லது கொரியர் மூலமாகவும் உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரத்தை தெரிவித்து அர்ச்சனை செய்தும் உங்களோட முழு முகவரி அனுப்பியும் பெற்றுக்கொள்ளலாம். ஹோமத்தில் கலந்து கொள்வதற்கும் எந்திரத்தில் நேரில் வந்து பெறுவதற்கும் கொரியர் மூலமாக பெறுவதற்கும் முன்பதிவு கட்டாயம்னு ஆலயத்துல சொல்லியிருக்காங்க. ஏன்னா எவ்வளவு பேர் வராங்க அல்லது எவ்வளவு பேருக்கு வேணும்னு தெரிஞ்சா மட்டும்தான் அவர்கள் அதற்கான எந்திரத்தை தயார்படுத்தி சித்தி செய்து உங்களுக்கு வழங்க முடியும். அப்ப ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு முன்பதிவு உடனடியாக செஞ்சிடுங்க. ஒருவேளை என்னால எந்திரம் வாங்க முடியல அல்லது என்னால ஹோமத்துல கலந்து கொள்ள முடியல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அன்னைக்கு வந்து நீங்க ஆறு தேங்காய் அல்லது எட்டு தேங்காய் உடைத்து தீபமேற்றி வழிபாடு செஞ்சுட்டு போலாம். அது மகாலட்சுமி ஆலயம் உங்க ஊர்ல இருந்தாலும் செய்யலாம். நடை திறந்திருந்தா மட்டும் போதும். இரண்டாவது, அந்த நேரம் வந்து மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ள இருப்பது கட்டாயம். இந்த வழிபாடு என்பது குருச்சந்திர யோகத்தையும் குருமங்கள யோகத்தையும் கஜகேசரி யோகத்தையும் ஆக்டிவேட் செய்து உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவிலான வெற்றியை தரும். வராத கடன் நீங்க விட்ட அமௌண்ட் கூட இப்போ உங்களுக்கு திருப்பி வரும். ஏன்னா மகாலட்சுமிக்கு பிடித்த வழிபாட்டுல ரொம்ப ரொம்ப முக்கியமான தீபமேற்றி செய்யும் வழிபாடுன்னா அது தேங்காய் தீபமா. அதனாலதான் இந்த ஆலயத்துல வெள்ளிக்கிழமையிலும் பௌர்ணமியிலும் பல நபர்கள் தேங்காய் தீபமேற்றி வழிபாடு செய்வதை நான் அவ்வப்போது பார்க்கறது உண்டு. அப்படிப்பட்ட இந்த ஆலயத்தில் இந்த தேங்காய் தீபம் அதுவும் மகாலட்சுமிக்கு உகந்தது. அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் கருவறையில் இருக்கும் பொழுது அங்கே நம்ம தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக நமக்கு சகல ஐஸ்வர்யங்களும் பதினாறு செல்வமும் கிடைக்கும். ஏன்னா அஷ்டலட்சுமியில ஒரு லட்சுமிக்கு ரெண்டு செல்வம்ங்கிற விதத்துல எட்டு இன்ட்டு ரெண்டு தான் பதினாறு செல்வங்கள். அப்ப பதினாறு செல்வங்களும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் தரக்கூடிய அஷ்டலட்சுமியும் நமக்கு ஜாதகத்தில் தோஷத்தையோ சாபத்தையோ சிக்கலையோ யோகத்தையோ தரக்கூடிய நவகிரகங்களின் நல்லாசியும் நமக்கு கிடைப்பதற்கு கருவறையில் ஒன்றாக நவகிரகமும் அஷ்டலட்சுமியும் இருக்கு. அப்படிப்பட்ட இந்த உன்னத ஆலயத்தில் அன்றைய தினம் நாம் செய்யும் ஹோமமும் அன்றைய தினம் நாம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும் இந்த தேங்காய் தீபமும் பெரிய அளவிலான சக்சஸை தரும். கடனை உறுதியாக நீக்கும். பினான்சியல் சோர்ஸ் இல்லை, இன்கம் சோர்ஸ் இல்லைன்னா அதற்கான வழியை காமிக்கும். தொழில் வியாபாரத்துல மந்தமா நிச்சயமாக அந்த மந்த நிலைமை நீங்கும். இங்கே தரப்படும் இந்த எந்திரம் தன ஆகர்ஷணம் அப்படின்னாலே செல்வம் அப்படின்னு பெயர். ஆகர்ஷணா கவருதல், அப்ப செல்வத்தை கவரும் எந்திரம். ஜன ஆகர்ஷணம்னாலே நாம் சந்திக்கும் நபர்கள், தொழில் வியாபாரத்துல வேலையில புதுசா இன்டர்வியூக்கு போறோம், அல்லது நம்ம வந்து திருமண வரன் பார்க்க போறோம், அல்லது கடன் வாங்குறதுக்கு போறோம், எந்த விஷயத்துக்கு போனாலும் நாம் சந்திக்கும் நபர்கள் நமக்கு இணக்கமாக ஆதரவாக நமக்கு அவர்கள் செயல்படணும். அப்ப ஜன ஆகர்ஷண எந்திரம். சகல காரிய சித்தி எந்திரம் அப்படிங்கிறது சகலம் என்றால் அனைத்தும், காரியம் என்றால் முயற்சிகள், எண்ணங்கள், திட்டங்கள், ஆசைகள், அது எல்லாம். சித்தி என்றால் நிறைவேறுதல். அப்ப சகல விதமான எண்ணங்கள், முயற்சிகள், திட்டங்கள், நம்மளுடைய செயல்கள் அனைத்தும் நிறைவேறுவதற்கு அந்த எந்திரம் பயன்படும். அப்ப இந்த மூன்று எந்திரத்தையும் ஒன்றாக இணைத்து ஒரே எந்திரமாக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டு இந்த ஆலயத்தில் ஹோமத்தில் அமர்ந்து கலந்து கொள்ளும் நபர்களுக்கு வழங்கப்படுகிறது. நேரிலும் வந்து பெற்றுக்கொள்ளலாம் அல்லது கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். இந்த ஆலயத்துக்கு எப்படி வரணுங்கிற தகவலையும் ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் தெளிவும் பெறலாம். இந்த ஆலயம் சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கு. சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து சென்னை நோக்கி போகும்போது அறுபது கிலோமீட்டர் தொலைவிலையும், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், பாண்டிச்சேரி, கடலூர் வழியாக வரக்கூடியவர்கள் கள்ளக்குறிச்சியை தாண்டி சேலம் நோக்கி போகும்போது இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டர்லையும் தான் இந்த தலைவாசல்ங்கிற ஊர் அமைந்திருக்கிறது. பக்தர்களால் ஐம்பத்தி இரண்டாவது சக்தி பீடமாக அழைக்கக்கூடிய இந்த உன்னதமான ஆலயத்தில் இந்த அக்டோபர் பதிமூணாம் தேதி சோமவாரம்னு சொல்லக்கூடிய திங்கட்கிழமையும் தேய்பிறை அஷ்டமி தொடங்கும் அந்த நாளில் செய்யும் வழிபாடு அற்புதமான மாற்றத்தை, அதி உன்னதமான ஒரு வாய்ப்புகளை உங்கள் வாழ்க்கையில் தரும். தொழில் வியாபாரத்தை மூடணும்னு நினைச்சவங்க கூட மீண்டும் வேகம் எடுத்து பல விதமான திருப்பங்களை சந்தித்தது இந்த ஆலயத்தில். அப்படிப்பட்ட விசேஷமான இந்த ஆலயத்தில் நவகிரகங்கள் வழிபாடு செய்வதற்காகவும், அஷ்டலட்சுமி வழிபாடு செய்வதற்காகவும், இந்த ஹோமத்தை தலைமையேற்று நடத்தி வைப்பதற்காகவும், தேங்காய் தீபம் போட்டு வழிபாடு செய்வதற்காகவும் அன்னைக்கு நானும் இந்த ஆலயத்திற்கு நேரில் வருகை தருகிறேன். நாம் எல்லோரும் அன்னைக்கு இந்த ஆலயத்தில் சந்திக்கலாம். கஷ்டம் இல்லாத வாழ்க்கையும், கடன் இல்லாத வாழ்க்கையும், பொருளாதார சிக்கல் இல்லாத வாழ்க்கையோடு குடும்பத்தில் சந்தோஷமும் மன மகிழ்ச்சியும் நிம்மதியும் தவழும் ஒரு உன்னத வாழ்க்கை கிடைக்கட்டும் என்று தாய் மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்து அன்னைக்கு எல்லோரும் நேரில் சந்திக்கலாம் என்று கூறி இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு நிறைய நபர்களுக்கு நீங்க வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், ஃபேஸ்புக்ல எல்லாம் ஷேர் பண்ணுங்க என்று கேட்டுக்கொண்டு இன்னொரு சந்தர்ப்பத்தில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.